Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோசுவா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணி, அவர் சொன்னபடியே செய்கிற தேவன். அஹ் ஒருவேளை இந்த நாளிலே ஒரு பெரிய தேவைகளோடு கலக்கத்தோடு நீங்க காத்துட்டு இருக்கிறீங்கனாக்கா, கர்த்தர்ட்ட அதுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்கனாக்கா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். அவர் சொன்னபடியே செய்கிற தேவன். தைரியமாக இந்த நாளை நம்ம ஜெபத்தோடு நாம் செலவழிக்க ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலே இயேசு சுவாமி எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே இயேசு சுவாமி எங்களுக்கு எந்தெந்த காரியங்கள் எல்லாம் கடினமாக இருக்கிறதோ, எந்தெந்த குடும்பத்திலே இயேசு சுவாமி போராட்டங்களையும் ஆண்டவரே கஷ்டங்களையும் ஆண்டவரே அப்பா அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ சொன்னபடியே எங்களுக்காக யுத்தம் செய்கிறவர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்துல சொல்கிற சொல்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் தேவைகளோடு அவங்களுடைய ஆபீஸ்லயா இருக்கட்டும், அவங்களுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும், அவங்களுடைய தேவையா இருக்கட்டும், அவங்களுடைய ஒவ்வொரு காரியமா இருக்கட்டும் ஆண்டவரே, கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, முதியோர்களுக்கு உதவி செய்யுங்க. ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டு ஆண்டவரே இயேசு சுவாமி கஷ்டமா இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் மிஷினரிகளுக்கும் ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. எஸ் சுவாமி, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறவர் ஐயா. ஏமாற்றுகிறவங்க ஆண்டவரே எஸ் சுவாமி பணத்தினால சொத்துக்களையும் ஆண்டவரே மற்ற மற்ற காரியங்களிலும் ஆண்டவரே ஏமாத்துகிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் அவங்களோடு கூட யுத்தம் பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறேன் எஸ் சுவாமி. ஆண்டவரே நீர் அவளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒரு ஒருத்தரும் அதுல இருந்து வெளியே வரட்டும் அப்பா. ஆண்டவரே யாரெல்லாம் தேவைக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ இந்த நாளிலே நீர் அதை சந்தித்து கொடுப்பீராக ஆண்டவரே. எங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர் ஐயா. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. வழி நடத்துங்க, காத்து கொள்ளுங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில போதுமானவராய் இருங்க ஆண்டவரே. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கட்டும் ஐயா. எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் ஆண்டவரே, எங்களை வழி நடத்துகிறவர் அப்பா. உம்முடைய கரத்துல நாங்கள் கொடுக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக தொடர்ந்து இந்த நாளை ஜெபத்தோடு நாம் செலவழிக்க ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருப்பார் இருக்கிறார். நாம் அவரோடு கூட அவருடைய கரத்தை கடந்து செல்வோம். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you. Thank you so much. Have a blessed day.